கோவையை தலைமையிடமாக கொண்டு இந்திய அளவில் பிரபலமான ஏபிடி பார்சல் சர்வீஸ் தனது சேவையை அடுத்த தலைமுறை தொழில்நுட்பமாக ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ் என துவங்கியது. பேருந்து போக்குவரத்து நிறுவனமாக 1931-ஆம் ஆண்டில் நிறுவப்பட்ட ஏபிடி நிறுவனம் 1964-ஆம் ஆண்டு ஏபிடி பார்சல் சர்வீஸ் நிறுவனமாக தொடங்கப்பட்டது. தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவில் பரந்து விரிந்து தனது சேவையை செய்து வரும் ஏபிடி நிறுவனமானது எட்டு மாநிலங்களில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிறந்த போக்குவரத்து நிறுவனமாக இயங்கி வருகிறது.
வணக்கங்க. இன்னைக்கு ஏபிடி லாஜிஸ்டிக்ஸ்னு ஒரு ரீபிராண்டிங் பண்ணுறோம். இப்போது ஏபிடியில் வந்து நாங்கள் பார்சல் சர்வீஸ் இது வரைக்கும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரெண்டு சர்வீஸ் அதிகமாக வந்து லாஜிஸ்டிக்ஸ் மாதிரி, அதாவது வேர் ஹவுசிங் ப்ளஸ் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி ரெண்டு ஆட் பண்ணுறோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு லாஜிஸ்டிக்ஸ்னு சொல்லி ஒரு அம்ப்ரல்லா பிராண்ட் பண்ணி அதுக்குள்ளே ஏபிடி பார்சல் சர்வீஸும் ஆப்ரேட் பண்ணோம், ஏபிடி வேர் ஹவுசிங்கும் ஆப்ரேட் பண்ணோம், ஏபிடி எக்ஸ்பிரஸும் ஆப்ரேட் பண்ணோம். இது மூணுமே வந்து சர்வீஸ் பண்ணுறோம். இது எப்படின்னா மேனுஃபேக்சரர்ஸுக்கு வந்து ஒரு பல்காக நாங்கள் குட்ஸ் எடுத்துகிட்டு வந்து பல்வேறு இடத்துல ஸ்டோர் பண்ணுறோம். அதாவது எங்களுக்கு 14 வேர் ஹவுசஸ் வந்து தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, டெல்லி எல்லா இடத்துலையும் இருக்குது. அங்கே ஸ்டோர் பண்ணி அதை கொண்டு வந்து கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் சின்ன மேனுஃபேக்சரர்ஸ் கூட அவங்களுடைய பொருளை வந்து தமிழ்நாடு, கேரளா இருக்கிற ஒரு 500 ஊர்களுக்கு ரொம்ப எளிதாக கொடுக்க முடியும்.
ஏபிடி நிறுவனம்.